எப்பொருள் யார் யார் வாய் கேட்பினும் எப்பொருள் எத்தன்மை தாயினும் அப்பொருளில் எல்லாம் மெய்ப்பொருள் காண விளையும் மெய்ப்பொருள் உறவுகளுக்கு வணக்கம். 2 மாதங்களுக்கு முன்னாடி leo அப்படின்னு ஒரு திரைப்படத்துடைய சக்சஸ் மீட். அந்த சக்சஸ் மீட்ல விஜய் ஒரு குட்டி கதை சொல்லியிருப்பார். நீங்களும் இதை பார்த்திருக்கலாம். ஒரு காடு, அந்த காட்டுக்குள்ள ஒரு முயலை பிடிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒருத்தன் வந்து அம்போட போறான். ஒரு யானையை பிடிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒருத்தன் கையில வேலோட போறான். இந்த முயலை பிடிக்கணும்னு போறவன் கையில முயலோட திருப்பி வரான். ஆனா இந்த யானையை பிடிக்கணும்னு போறவன் வெறும் கையும் வேலுமா திருப்பி வரான். இப்போ இந்த ரெண்டு பேர்ல யார் அச்சீவர் அப்படின்னு தளபதி விஜய் கேட்பார். கேட்டுட்டு இந்த யானையை பிடிக்கணும்னு உள்ள போயிட்டு வெறும் கையும் வேலுமா திருப்பி வரான்ல, அவன் தான் உண்மையான அச்சீவர். ஏன்னா ஒரு பெரிய விஷயத்தை குறிக்கோளா வச்சு அதுக்காக முயற்சி செய்து திரும்பி வரான்ல, அதுதான் உண்மையான அச்சீவ்மெண்ட். எது நமக்கு எளிமையாக அடையக்கூடியதோ அதை அடைவது உண்மையான வெற்றி அல்ல. எதை நம்மால் அடைய முடியாது என்று இந்த சமூகம் தீர்மானித்து வைத்திருக்கிறதோ அதை அடைவதுதான் உண்மையான வெற்றி அப்படின்னு சொல்லி ஒரு பெரிய வைபை கிரியேட் பண்ணியிருப்பாரு அந்த ஹால்ல. தளபதி விஜய் சொன்ன இந்த குட்டி கதை அப்படிங்கிறதுடைய மூலம் நம்ம திருக்குறள் இருக்கு. படைச்சிருக்கு அப்படிங்கிற அதிகாரத்துல 772வது குறள் வெண்பால காண முயலெய்த அம்பினில் யானை பிழைத்த வேலியந்தல் இனிது அப்படின்னு அந்த திருக்குறள்ல ஐயன் திருவள்ளுவர் சொன்ன அந்த கருத்தை தான் தளபதி விஜய் தன்னோட ரசிகர்களை உற்சாகப்படுத்துறதுக்கு ஒரு குட்டி கதையா மாத்தி சொல்லியிருக்காரு. பழைய விஜய் படத்துலலாம் இந்த பாடலை பாடியவர் உங்கள் விஜய் அப்படின்னு சப்டைட்டில் போடுவாங்கல்ல, அந்த மாதிரி இந்த கருத்தை சொன்னவர் உங்கள் திருவள்ளுவர் அப்படின்னு அந்த ஸ்பீச்ல தளபதி விஜய் ஒரு சின்ன மென்ஷன் பண்ணியிருந்தாலும் அந்த திருக்குறள் எவ்வளவு தூரம் வைரலா இருந்திருக்கும். அதை பார்த்துட்டு விஜய் ரசிகர்களும் திருக்குறளை கையில எடுத்து படிச்சு தாமும் பயன்பெற்று அவங்க செய்யக்கூடிய அந்த சமூக நல பணிகள்ல இன்னும் சிறப்பாக செயலாற்றுவதற்கு அது ஒரு மிகப்பெரிய தூண்டுகோலா அமைந்திருக்கும் இல்லையா? சரி விடுங்க, அவர் சொல்லல, அதான் நம்ம சொல்லிட்டோமே, அதுக்கு தானே நம்ம இருக்கோம். சரி, இப்போ இந்த நிகழ்வோட இந்த வாரம் நடைபெற்ற மெய்ப்பொருளியல் கூடல் வகுப்பை பற்றிய காணொலிக்குள்ள நம்ம நுழையலாம். இது மெய்ப்பொருளியல் கூடல்-தை 14 அன்று நடைபெற்ற வகுப்பு மற்றும் அதில் நம்ம சொல்லிக் கொடுத்த திருக்குறள், அதில் என்னென்ன கருத்துக்கள் சொல்லிக் கொடுத்தோம் குழந்தைங்களுக்கு அப்படிங்கிறதுக்கான ஒரு காணொலி. அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெரும் கருணை அருட்பெருஞ்சோதி. இந்த வாரமும் நம்ம வந்து முதல்ல அந்த தெய்வத்தால் ஆகாது அப்படிங்கிற அந்த திருக்குறளை சொல்லிட்டு தான் நம்ம வகுப்பை தொடங்கினோம். தெய்வத்தால் ஆகாது, அதனால நம்ம முயற்சி தான் நம்மளுக்கான அந்த உழைப்புக்கான கூலியை தரும். அப்போ அந்த முயற்சிக்கு அடிப்படையாக இருக்கிறது வந்து நம்மளுடைய அறிவு. இந்த அறிவு அப்படிங்கிறது மனம் சார்ந்து தான் வந்து இயங்கும். மனசு என்னெல்லாம் ஆசைப்படுதோ அதுக்கு துணையாக தான் வந்து அறிவு இயங்கும். அறிவுக்கு துணையாக தெய்வம் அப்படிங்கிறது நல்லதோ கெட்டதோ நம்மளோட ஃப்ரீ will இருக்கு. அதனால தெய்வம் அப்படிங்கிறது நம்ம அறிவுக்கு துணையாக தான் இருக்குமே தவிர நமக்காக தெய்வம் இறங்கி அந்த வேலையும் செய்யாது அப்படிங்கிற அந்த கருத்தை ஒரு ரிஃப்ரெஷ் பண்ணிட்டு அதுக்கப்புறம் நம்ம வகுப்புக்குள்ள நுழைஞ்சோம். இப்போ அறிவு அப்படிங்கிறது வந்து தனியாக இருக்கும்போது அது கொஞ்சம் ஆபத்தானது மற்றும் அறிவுல வந்து நிறைய குப்பைகள் வந்து விடும். ஸோ அறிவை பாதுகாக்கிறதுக்கும் அறிவை வந்து சிறப்பாக செயல்பட வைப்பதற்கும் அறிவு கூட நம்ம என்னென்ன சேர்க்கணும் அப்படின்னா ஒழுக்கம், கல்வி, அன்பு மற்றும் அறம், இந்த 4 விஷயத்தை நம்ம சேர்க்கணும் அப்படிங்கிறத பார்த்தோம். இதுல இந்த அன்பு அப்படிங்கிறத வெளிப்படுத்துறதுக்கு 2 விதம் இருக்கு. ஒன்று வந்து நம்மளுடைய பேச்சு மூலமா வெளிப்படுத்துறது, இன்னொன்று நம்ம செயல் மூலமா அன்பு வெளிப்படுத்துறது மற்றும் அன்பை வளர்ப்பது. இதுல இந்த வாக்கு அப்படிங்கிறது, பேச்சு அப்படிங்கிறது வாக்கின் இனிமை அப்படிங்கிற தலைப்புல நம்ம ஒரு காணொலி போட்டிருக்கோம். அந்த பார்க்காதவங்க அதை போய் பார்த்துட்டு வாங்க. இப்போ அடுத்ததா செயல்ல ஒரு இனிமை. இதுல இந்த இனிமை அப்படிங்கிறத மறுபடியும் ஒரு வாட்டி அதோடைய விளக்கம் சொல்றேன். இனிமை அப்படிங்கிறது பயன் தரக்கூடிய ஒரு நிலை. ஒரு பழம் அப்படிங்கிறது அது காயா இருக்கும்போதும் பயன் தராது, ரொம்ப அழுகி போயிடுச்சுனாலும் பயன் தராது. ஆனால் அந்த பழமா இருக்கக்கூடிய அந்த ஒரு மிடில் ஸ்டேட் இருக்கு இல்லையா, அங்கதான் வந்து அது உண்மையாலே வந்து அதோடைய பயன், அதோட பர்பஸ் வந்து சால்வ் ஆகும் இல்லையா? ஸோ இனிமை அப்படிங்கிறது ஒன்றும் இல்லை, பயன் தரக்கூடிய ஒரு ஒரு ஆப்டிமமான ஒரு ஸ்டேட் தான் வந்து இனிமை அப்படிங்கிறது. இந்த வாரம் நம்ம செயலில் இனிமை அப்படிங்கிற, போன வாரம் செயல் தெளிவு அப்படிங்கிறது ஒரு வகுப்புல பார்த்தோம். இப்போ செயலில் இனிமை அப்படிங்கிறத பத்தி இந்த காணொலியில் நம்ம பார்க்க போறோம்.
இந்த வார திருக்குறளை முதல் திருக்குறள் நம்ம பார்த்தது, காலத்தினால் செய்த நன்றி சிறிதெனினும் ஞாலத்தின் மானம் பெரிது. அதாவது ஒரு முக்கியமான நேரத்தில், ஒரு அவசரமான ஒரு நேரத்தில் நமக்கு ஒருத்தர் உதவி செய்கிறாரு அப்படின்னா, அந்த ஒரு ஒரு உதவி வந்து ரொம்ப சின்ன அளவாக இருந்தாலும் அந்த காலத்தை கருதி அது வந்து இந்த ஞாலம், இந்த உலகத்தை விட ரொம்ப பெரிதாக வந்து நம்ம மதிக்கணும் அப்படிங்கிறது இந்த முதல் திருக்குறளோட கருத்து. இது நிறைய பேருக்கு தெரிஞ்ச ஒரு திருக்குறள் தான். அடுத்த திருக்குறள், திணைத்துணை நன்றி செய்யினும் பனைத்துணையா கொள்வர் பயன் தெரிவார். இதுவும் அதே கருத்தை வலியுறுத்தி வர வரக்கூடிய ஒரு திருக்குறள் தான். திணை அளவுக்கு ஒருத்தர் ஒரு உதவி செஞ்சிருந்தாலும், ஒரு சின்ன உதவியாக இருக்கலாம். அது ஒரு ஒரு உதாரணமாக சொல்ல போனோம் அப்படின்னா, நான் ஒரு ஊருக்கு போகிறேன். அந்த ஊரில் போயிட்டு என்னுடைய பணம் வந்து தொலைந்து விட்டது. அங்கே என்னோட நண்பர் ஒருத்தர் இருக்கார். அவர் வந்து ரொம்ப பெரிய பணக்காரர், ஒரு பெரிய கோடீஸ்வரர். அவர் வந்து எனக்கு வந்து சரிப்பா உனக்கு பஸ்ஸுக்கு நான் காசு தரேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு 100 ரூபாய் தூக்கி கொடுக்குறாரு. அந்த 100 ரூபா இருந்தால் பஸ் பிடிச்சி என் ஊருக்கு என்னால் வந்துட முடியும். நான் அந்த 100 ரூபாயை பெற்றுக்கொண்டு என் ஊருக்கு வந்து நான் திருப்பி வந்துடுறேன். இப்போ அவர் செய்த அந்த உதவியில நான் வந்து அதை வந்து ஜட்ஜ் பண்ணக்கூடாது. என்னன்னா, அவன் எவ்வளோ பெரிய பணக்காரன், கோடி கோடியாக பணம் வச்சிருக்கிறான், 100 ரூபா கொடுக்குறானே, ஒரு 500 ரூபா கொடுத்துருந்தா நான் ஒரு கார் ஏதாவது பிடிச்சி வந்திருப்பேன். இல்லை ஒரு ஒரு 2000 3000 கொடுத்துருந்தா ஒரு ஃப்ளைட் டிக்கெட் புக் பண்ணி இன்னும் சொகுசா சீக்கிரமாக கூட வந்திருப்பேன். போய் போய் 100 ரூபா கொடுக்குறானே, இவ்வளோ பெரிய பணக்காரனா இருந்துட்டு இப்படி பண்ணுறானே அப்படின்னு சொல்கிற ஒரு முடிவுக்கு வந்து ஜட்ஜ்மெண்ட்டுக்கு நம்ம வரக்கூடாது. அவர் செய்த அந்த உதவி அப்படிங்கிறது அந்த காலத்துக்கேற்ற ஒரு ஒரு முக்கியமான உதவி. அதை மட்டும் நம்ம கருதி அதை ஒரு திணை அளவு உதவியாக இருந்தாலும் நம்ம அதை பனை அளவுக்கு வந்து மதித்து போற்றணும் அப்படிங்கிற கருத்தை வலியுறுத்திட்டு அடுத்த திருக்குறள், எண்ணன்றி கொன்றார்க்கும் உய்வுண்டாம் உய்வில்லை செய் நன்றி கொன்ற மகற்கு அப்படிங்கிற இந்த 3 திருக்குறள் பார்த்தோம். இப்போ இந்த திருக்குறள்களில் நம்ம பார்த்த முக்கியமான கருத்து என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த 3 திருக்குறளையும் இந்த செய்த நன்றி, அடுத்ததுல நன்றி செய்யணும், அடுத்தது செய் நன்றி அப்படிங்கிற இந்த வார்த்தைகளை வந்து நம்ம ஒரு ஹைலைட் பண்ணியிருக்கோம். இதில் நம்ம புரிஞ்சுக்க வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முதல் விஷயம் நன்றி அப்படிங்கிறது இப்போ நம்ம சொல்கிறோம்ல ஒரு கான்டெக்ஸ்ட்ல, thank you அப்படிங்கிறதோட டிரான்ஸ்லேஷனாக நம்ம நன்றின்னு வச்சிருக்கோம்ல, அதுவே பெரிய தப்பு. நன்றி அப்படிங்கிறது பயன் கருதாமல் செய்யக்கூடிய உதவிக்கு பேர் தான் வந்து நன்றி. பயன் கருதாம இவன் எனக்கு என்ன திருப்பி செஞ்சிட போறான் அப்படிங்கிறத கருதாம நம்ம செய்யற உதவிக்கு பேர் தான் நன்றி. அந்த உதவியோட ஒரு அப்கிரேடட் ஸ்டேட் தான் வந்து நன்றி அப்படிங்கிறது திருக்குறள் மூலமா நம்ம புரிஞ்சுக்கிற ஒரு விஷயம். அதனால தான் செய்த நன்றி செய்த நன்றின்ற அந்த ஒரு வார்த்தை வந்து திருவள்ளுவர் அந்த அதிகாரம் முழுக்க பயன்படுத்துறாரு. இன்னொன்று ரொம்ப முக்கியமான கருத்து என்ன அப்படின்னா, நன்றி அப்படிங்கிறது சொல்லால் சொல்லக்கூடிய ஒரு விஷயம் கிடையாது, அது செயல்பாடாக இருக்கணும் அப்படிங்கிற அந்த கருத்தையும் நம்ம வந்து இதில் புரிஞ்சுக்கணும். ஏன்னா நான் ஏற்கனவே ஒரு காணொலியில் சொல்லியிருப்பேன், இப்போ வந்து பெற்றவர்கள் நம்மை வந்து வளர்த்து பேணி ஒரு நல்ல ஒரு நிலைக்கு கொண்டு வரதுக்கு எவ்வளோ முயற்சி பண்ணி நம்மளை லைஃப்பில் வந்து நம்மளை கொண்டு வராங்க. அந்த பெற்றவர்களுக்கு வளர்ந்து நம்ம ஒரு வேலைக்கெல்லாம் போய் நல்ல ஒரு பெரிய இடத்துக்கு போனதுக்கப்புறம் வெறுமனே அவங்களுக்கு ஒரு செலவுக்கு பணம் கொடுக்கறது மட்டுமே வந்து நம்ம நன்றி நினச்சிட்டு இருக்காங்க இந்த இன்றைய சமூகத்தில். இது அப்பா அம்மா பெற்றோர் குழந்தைகள் இல்லாமல் அதையும் தாண்டி நிறைய உறவுகள்ல, ஒரு கணவன் மனைவி உறவுல கூட நான் பணம் கொடுத்துட்டேன்ல, உனக்கு தேவையான பணத்தை கொடுத்துட்டேன்ல, இதுக்கு மேலே நான் என்ன செய்யணும்னு எதிர்பார்க்குறேன் அப்படிங்கிற மாதிரி இந்த வெறுமனே ஒரு பணமாகவோ அல்லது நான் தான் அன்னைக்கு நான் உனக்கு நன்றி சொல்லிட்டேனே அப்படிங்கிற மாதிரி அந்த ஒரு வெறும் வாய் வார்த்தையாகவோ போயிடுறது அப்படிங்கிற மாதிரி இந்த நன்றியோட நிலை வந்து தாழ்ந்து போயிருக்கு. ஆனால் நன்றியோட உண்மையான டெஃபினேஷன் என்ன அப்படின்னா, அது செயல்பாடாக இருக்க வேண்டும். அது வந்து சொல்லக்கூடிய ஒரு வார்த்தை கிடையாது, அது வந்து செயலாக இருக்க வேண்டும் அப்படிங்கிறதான் திருவள்ளுவர் நமக்கு கொடுக்கக்கூடிய ஒரு தெளிவு.
இப்ப இந்த எண்ணன்றி கொன்றார்க்கும் உய்வுண்டாம் உய்வில்லை செய் நன்றி கொன்ற மகற்கு அப்படிங்கிற இந்த திருக்குறள் வந்து நம்ம எல்லாருக்கும் தெரிஞ்ச ஒரு திருக்குறள். இந்த திருக்குறளுக்கு வந்து பொதுவா எல்லா உரையிலையும் என்ன போட்டிருக்கு அப்படின்னா, வாழ்க்கையில எந்த மாதிரி நன்றியை நீங்க மறந்துட்டாலும் அந்த செய் நன்றி கொன்று விட்டால் அவங்களுக்கு வந்து உயர்வு கிடையாது அப்படிங்கிற மாதிரி ஒரு மேம்போக்கா தான் எல்லா உரையிலுமே போட்டிருக்காங்க. ஆனா இதுல இந்த மகற்கு அப்படிங்கிற அந்த வார்த்தை வருது இல்லையா, அதனால இந்த குழந்தைங்களுக்கு வந்து ரொம்ப எம்பசைஸ் பண்ணி இந்த திருக்குறள் வந்து நம்ம சொல்லிக் கொடுத்தோம். ஏன்னா மகற்கு அப்படிங்கிற அந்த வார்த்தை வந்து வேற ரெண்டு திருக்குறள்ல வந்து உபயோகப்படுத்துறாங்க. ஒன்று வந்து மகன் தந்தை காற்றும் உதவி இவன் தந்தை என்னோற்றான் கொல் எனும் சொல். இந்த திருக்குறள் பார்த்துக்கோங்க. அடுத்தது தந்தை மகற்காற்று நன்றி அவையத்து முந்தி இருப்ப செயல். இதுலயும் இந்த மகற்காற்றுன்னு வருது. அதுல வந்து மகன் அப்படின்னு சொல்லிடுறாங்க, இதுல மகர் அப்படின்னு சொல்றாங்க. இந்த மகற்காற்று அப்படின்னும் போது அது மகன் மகள் ரெண்டையும் சேர்த்த ஒரு பன்மை பொருள்ல அதை நம்ம எடுத்துக்கணும். அப்போ செய் நன்றி கொன்ற மகற்கு அப்படின்னா இந்த இடத்துல குறிப்பா பெற்றோருக்கும் குழந்தைகளுக்கும் உள்ள இருக்கக்கூடிய ஒரு சின்ன ரிலேஷன்ஷிப் இந்த திருக்குறள்ல எஸ்டாப்ளிஷ் ஆகிறத நம்மளால உணர முடியும். இப்ப இந்த குறள் பாருங்க, தந்தை மகற்காற்று நன்றி இல்லையா, தந்தை மகற்காற்று நன்றி அவையத்து முந்தி இருப்ப செயல். இந்த திருக்குறளுக்கு என்ன அர்த்தம்னா, தந்தை தன்னுடைய மகனுக்கு செய்யக்கூடிய ஒரு மிகப்பெரிய உதவி என்னவா இருக்கும் அப்படின்னா, இந்த உலகத்துல எல்லாத்துலயும் காம்படேட்டிவா இருக்கணும். ஒரு இன்காம்படேட்டான ஒரு பையனா வளர்ந்துராம, ஒரு குழந்தையா வளர்ந்துராம, அந்த குழந்தை மகனோ மகளோ அவங்க வந்து ஒரு காம்படேட்டிவா இருக்கணும். அப்படி ஒரு வளர்ச்சியா அவங்கள வளர்த்து கொண்டு வரணும். இதுதான் தந்தை மக்களுக்கு ஆற்றக்கூடிய ஒரு உதவி. இதுலயும் பாருங்க, தந்தை மகற்காற்று நன்றி, மகன் தந்தை காற்றும் உதவி. நன்றிக்கும் உதவிக்கும் இதுலயும் நீங்க வித்தியாசம் புரிஞ்சுக்கலாம். இப்போ தந்தை மகனுக்கு ஆற்றுவதற்கு பேர் நன்றி. ஏன்னா இந்த பையன் வளர்ந்து நமக்கு இதை திருப்பி செய்வானான்றது அப்பாவுக்கு தெரியாது. ஒரு குழந்தை யாரா இருந்தாலுமே யாரோட வாழ்க்கை எவ்வளவு தூரம் அப்படிங்கிறதுலாம் நமக்கு தெரியாது. அந்த பையனுக்கு என்ன வேணா ஆகலாம். அந்த பையன் வந்து ஒரு பாசிட்டிவா சொல்ல போனா அந்த பையன் வந்து கல்யாணம் பண்ணி வேற ஒரு வாழ்க்கைக்குள்ள போகலாம், அல்லது ஃபாரினுக்கு போய் செட்டில் ஆயிடலாம், அல்லது அந்த ஒரு மகன் அல்லது மகள் அப்படிங்கிறவங்க தன் வாழ்க்கையில எத்தனை நாள் இருப்பாங்கலாம் தெரியாது. ஆனா தனக்கு பிறந்த அந்த குழந்தைக்கு அவரால் முடிஞ்ச வரைக்கும் அவரோட எஃபர்ட் எல்லாம் போட்டு அந்த உதவி செய்யறாரு இல்லையா, அதுதான் நன்றி. பையன் எதிர்பார்க்காம, பையன் வருமோ வராதோ அதெல்லாம் தெரியாது, அதெல்லாம் அன்சர்டன். அந்த அன்சர்டனான ஒரு சுச்சுவேஷன்ல அந்த குழந்தைக்கு ஒரு தந்தை தாய் பண்றாங்க இல்லையா, அதுக்கு பேர் தான் நன்றி. பயன் கருதாம செய்யும் உதவிக்கு பேரு நன்றி. உதவியோட ஒரு அப்கிரேடட் ஸ்டேட். அப்போ தந்தை மகற்காற்று நன்றி, அந்த மக்கள் வந்து ஒரு காம்படிட்டிவா வளர்க்குறது. மகன் தந்தை காற்றும் உதவி. மகன் தந்தை காற்றும் உதவி அப்படிங்கிறது ஆல்ரெடி அப்பா கிட்ட இருந்து அவன் பையனை பெற்றுட்டான், அப்பா வளர்த்துட்டாங்க, அப்பா செலவுல வளர்ந்துட்டான், அப்பா செலவுல படிச்சுட்டான், அப்பா செலவுல துணிமணி எல்லாம் வாங்கி போட்டுக்கிட்டான், நல்லா தன்னை அழகுபடுத்தி கொண்டான், எல்லாமே செஞ்சுட்டான் அந்த மகன். ஆனா அவன் தந்தைக்கு அந்த பையனை வாங்கிக்கிட்டதுக்கு அப்புறம் அவன் செய்யக்கூடிய அந்த உதவி இருக்கு இல்லையா, உதவிங்கிறதா இங்க நன்றிங்கிற பொருள் நம்ம அந்த கான்டெக்ஸ்ட்ல எடுத்துக்கணும். மகன் தந்தை காற்றும் உதவி என்ன அப்படின்னா, ச்சே இப்படி ஒரு பையனை பெக்கிறதுக்கு இவனுடைய தந்தை வந்து என்னெல்லாம் தவம் செஞ்சிருப்பானோ அப்படின்னு மெச்சக்கூடிய அளவுக்கு அந்த பையன் இருக்கணும் அப்படிங்கிறத இந்த திருக்குறளோட பொருள். அப்போ இந்த ரெண்டு திருக்குறள் அடிப்படையில இந்த செய் நன்றி கொன்ற மகற்கு அப்படிங்கிறத நல்லா கவனிச்சு பார்த்தீங்க அப்படின்னா இதோட பொருள் என்னவா வரும் அப்படின்னா, என் நன்றி கொன்றார்க்கும் உய்வுண்டாம். அதாவது வாழ்க்கையில எப்பேற்பட்ட நன்றியை நம்ம மறந்துட்டோம் அல்லது அதுல இருந்து நம்ம விலகிட்டோம் அப்படின்னாலுமே அதுல இருந்தெல்லாம் கூட ஓரளவு தப்பிச்சிடலாம். அந்த தப்புல இருந்து கூட நம்ம தப்பிச்சிடலாம், அதோட விளைவுல இருந்து கூட. ஆனா செய் நன்றி கொன்ற மகற்கு, அப்பா செய்த அல்லது பெற்றோர்கள் செய்த அந்த ஒரு பயன் கருதாம செஞ்ச நன்றி இருக்கு இல்லையா, இங்க வந்து பெற்றோர்கள் செய்ததுன்னு எடுத்துக்கலாம், அல்லது பயன் கருதாமல் செய்ததுதான் செய் நன்றி அப்படிங்கிறதையும் எடுத்துக்கலாம். அப்படி இந்த மகற்குங்கிறதுனால நான் பெற்றோர் அப்படிங்கிற மாதிரி நான் வந்து குழந்தைங்களுக்கு சொல்லிக் கொடுத்தேன். ஸோ உங்க பேரண்ட்ஸ் உங்களுக்கு வந்து உங்க பெற்றோர்கள் உங்களுக்கு பயன் கருதாம செஞ்ச அந்த உதவியை, அந்த நன்றியை நீங்க மறந்துட்டீங்க, அந்த நன்றியை வந்து நீங்க இக்னோர் பண்ணிட்டீங்க வாழ்க்கையிலனா உங்களுக்கு வந்து உய்வு அப்படிங்கிறதே கிடையாது. உய்வு அப்படின்னா ஒன்றும் இல்லை, ஒரு பள்ளத்துக்குள்ள நீங்க இருக்கீங்க, அதுல இருந்து நீங்க உயர்ந்து மேலே தப்பிச்சு வெளியே வரணும், அதுக்கு பேர் தான் உய்வு. இந்த வாழ்க்கை அப்படிங்கிற இந்த படுகொலியில நம்ம இருக்கோம். இதுல இருந்து நம்ம தப்பிச்சு அடுத்த கட்டத்துக்கு மேலே நோக்கி உயரக்கூடிய அந்த ஒரு வாய்ப்பை பெற்றவர்கள் செய்த அந்த நன்றி நம்ம கொண்டு விட்டோம் என்றால் நமக்கு உய்வே கிடையாது அப்படிங்கிறது தான் திருவள்ளுவர் இந்த குறள்ல வந்து பதிவு செய்கிறார். அதனால இந்த திருக்குறளை கொஞ்சம் நல்லா ஆழமா சொல்லிக் கொடுத்தோம் குழந்தைங்களுக்கு. எனவே இந்த திருக்குறள் வகுப்பில் இந்த குறள் வெண்பாக்கள் மூலமாக நம்ம குழந்தைங்களுக்கு சொல்லிக் கொடுத்த அந்த கருத்துக்களுடைய ஒரு சம்மரி. முதல் விஷயம், உதவி அப்படிங்கிறது அதன் அளவை பொறுத்து நம்ம ஜட்ஜ் பண்ணக்கூடாது. மாறாக அது செய்யப்பட்ட அந்த காலத்தையும், அது செய்யப்பட்ட நேரத்தில் அந்த உதவி செய்தவருடைய மன ஓட்டத்தையும் அந்த மன எண்ணத்தையும் அடிப்படையாக கொண்டு அதை வந்து நம்ம அப்ரிஷியேட் பண்ணணும். ரெண்டாவது, நன்றி அப்படிங்கிறது உதவியுடைய ஒரு அப்கிரேடட் வெர்ஷன். பயன் கருதாமல் செய்த ஒரு உதவிக்கு பேர் தான் நன்றி. அந்த ஒரு நன்றி அப்படிங்கிறது நம்ம திருப்பி செலுத்தும் போது, அதை ரீபே பண்ணும்போது அது செயல்பாடாக இருக்க வேண்டுமே தவிர ஒரு வெறும் வாய் வார்த்தையாகவோ அல்லது ஒரு பண டிரான்சாக்ஷனாகவோ இருந்து விடக்கூடாது. நான் உனக்கு பணம் கொடுத்துட்டேன், உன்னை நன்றி கடன் அடைச்சிட்டேன் அப்படிங்கிற மாதிரி புரிஞ்சிக்க கூடாது. நன்றி என்பது செயல்பாடாக இருக்க வேண்டும். மூன்றாவது, உய்வில்லை செய் நன்றி கொன்ற மகற்கு. பெற்றவர்களுக்கு நம்ம வந்து அவங்க செய்யக்கூடிய அந்த செய் நன்றி அப்படிங்கிறத அந்தந்த காலகட்டத்தில் மிகச்சரியாக அவங்களுக்கு வந்து நம்ம திருப்பி ரீபே பண்ணிடணும். எப்படி பண்ணணும் அப்படின்னா, அந்தந்த காலகட்டத்தில் அவங்க என்னென்ன சொல்கிறாங்களோ அதுபடி வந்து பெற்றவர்களுக்கு வந்து நம்ம கடமைகளை வந்து நம்ம கரெக்டாக செய்யணும். படிக்க வயசில் அவங்க படிக்க சொல்கிறாங்களா, நல்லா படித்து அவங்களுக்கு ஒரு நல்ல பேர் வாங்கி கொடுக்கணும். அடுத்து ஒரு வேலைக்கு போகிறோம், ஒரு வாழ்க்கை துணையை தேடிக்கணும். இது எல்லா விஷயத்துலையும் பெற்றவர்கள் வந்து பெற்றவர்களை தவிர வேறு யாரும் வந்து நம்ம வாழ்க்கையில் அதிக அக்கறை கொண்டு விட முடியாது. அதனால் அவங்க சொல்படி கேட்டு நடந்து பெற்றவர்களுக்கு வந்து நம்ம நன்றியை வந்து அந்த செய் நன்றி அப்படிங்கிறத கொண்டு விடக்கூடாது. அப்படி கொண்டுட்டோம் அப்படின்னா நம்ம வாழ்க்கையோட ஒரே ஒரு பிக்கெஸ்ட் ஆப்பர்ச்சுனிட்டி அது வந்து நம்ம it's loss for ever. அந்த வாய்ப்பை வந்து நம்ம இழந்து விடுவோம், அந்த உய்வடைவதற்கான வாய்ப்பை அப்படிங்கிற இந்த முக்கியமான கருத்துக்கள் வந்து குழந்தைங்களுக்கு சொல்லிக் கொடுத்தோம். இந்த திருக்குறள் வகுப்பு மூலமாக நான் சொல்லக்கூடிய இந்த கருத்துக்கள் எல்லாமே வந்து என்னுடைய வாழ்க்கையில எனக்கு கிடைத்த அனுபவங்கள், நான் படித்த, நான் கேட்ட, நான் பார்த்த விஷயங்கள் மூலமாக எனக்கு கிடைத்த புரிதலை வச்சு நான் இதெல்லாம் சொல்லிக் கொடுக்குறேன். ஆனாலும் இது அத்தனையும் முற்றிலும் விமர்சனங்களுக்கும் இன்னும் இதை இம்ப்ரூவ் பண்ணுறதுக்கான அந்த கருத்துக்களுக்கும் உட்பட்டது தான். அதனால இதில் வந்து உங்களுக்கு ஏதாவது மாற்று கருத்து, பெட்டரான ஒரு தாட்ஸ் எல்லாம் இருக்கும் அப்படின்னா கண்டிப்பாக கருத்துக்களை சொல்லுங்கள். என்னுடைய நோக்கமே வந்து எனக்கு திருக்குறள் தெரியும் அப்படிங்கிறத காமிச்சிக்கிறதெல்லாம் கிடையாது. எனக்கும் வந்து திருக்குறளில் ஒன்றுமே தெரியாது. சொல்ல போனால் நான் இன்னும் 0.001% தான் நான் வந்திருக்கேன். என்னுடைய நோக்கம் என்ன அப்படின்னா, திருக்குறள் அப்படிங்கிறது ஒரு பேசு பொருளாக, இப்போ கரண்ட் அஃபேர்ஸ், சோஷியல் அஃபேர்ஸ், அப்புறம் பொலிட்டிக்கல் நியூஸ், சினிமா நியூஸ், ஸ்போர்ட்ஸ், இதெல்லாம் எப்படி எல்லாரும் பேசிக்கிறாங்க, அந்த மாதிரி திருக்குறளையும் எல்லாரும் பேசிக்கணும் அப்படிங்கிறது தான் என்னுடைய இந்த சேனலுடைய ஆரம்பிச்சதான நோக்கமே. அதனால நீங்களும் கொஞ்சம் இன்ட்ராக்ட் பண்ணீங்கன்னா எனக்கு வந்து இன்னும் ஒரு மோட்டிவேஷனலாக இருக்கும். இந்த சொல்லப்பட்ட கருத்துக்கள் எல்லாத்தையும் உங்கள் வீட்டு குழந்தைங்களோட பகிர்ந்துக்கோங்க. அவங்க எப்படி இதை உள்வாங்கிக்கிறாங்க, எப்படி பிரதிபலிக்கிறாங்க அப்படிங்கிறதெல்லாம் ஒரு நோட் போட்டு டாக்குமெண்ட் பண்ணுங்க. குழந்தைங்களை வந்து தினமும் காலையில் ஒரு தமிழ் தேதி எழுதி ஒரு பிள்ளையார் சொல்லி போட்டு தினம் ஒரு திருக்குறளை வந்து எழுதிட்டு வர சொல்லுங்க. அதுக்கான ரிசல்ட்ஸ் என்னவா இருக்குது, அதில் என்னென்ன இம்ப்ரூவ்மெண்ட் தெரியுது அப்படிங்கிறதெல்லாம் கருத்தில் வந்து சொல்லுங்கள், பகிர்ந்துக்கோங்க. எனவே இந்த காணொலி உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருந்தால் படைப்பை விரும்புக, கருத்தொன்று பகிர்க, பலருடன் பகிர்க. மீண்டும் அடுத்த காணொலியில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம். திருச்சிற்றம்பலம்.